மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். Sengottaiyan, Vijay, டிடிவி தினகரன் இவங்க வரிசையில் இணையும் நடிகர் கார்த்திக், இவங்களோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? பரபரக்கும் அரசியல் களம் மதிமுகம் டிகோடில் விரிவாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தவெகவோட பொதுக்குழு கூட்டத்துல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தான் இப்போ அரசியல் களத்துல ரொம்ப பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் தவெக தலைவர் Vijay அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதுமே கூட்டணி பத்தின எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடிய உரிமையும் Vijay க்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னதுதான் இப்போ ஹாட் டாபிக். கூட்டணி பத்தினா பழைய கதை எல்லாமே ஒரு பக்கமா இருக்கட்டும், ஆனா இந்த வரிசையில ஒரு புது வரவு ஒண்ணு வந்திருக்கு. அதுதான் நடிகர் கார்த்திக். நடிகர் கார்த்திக் அவர்கள் மறுபடியும் அரசியல் களத்துல குதிக்க போறதாகவும் இவரு நடிகர் Vijay க்கு ஆதரவா களமிறங்குறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. நவரச நாயகன் நடிகர் கார்த்திக் இரண்டாயிரத்தி ஆறுல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல இணைஞ்சாரு. இணைஞ்சதோடு மட்டும் இல்லாம அப்போ அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அம்மா கிட்ட கூட்டணிக்காக பேச்சுவார்த்தையும் நடத்தி அவங்க முடியாதுன்னு சொல்லி அசிங்கப்படுத்தியும் வெளியே அனுப்புனாங்க. இந்த அசிங்கத்தோட அசிங்கமா ஒரு கோபத்துல நீங்க என்ன கூட்டணி தரது, அறுபது தொகுதிகள்ல தன்னோட சொந்த முயற்சியில வேட்பாளரை இறக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு வேட்பாளரையும் இறக்குனாரு. ஆனா பிரச்சாரத்துக்காக அழைக்கும் போது வயித்த வலிக்குது அப்படின்னு சொல்லி லீவு போட்டு வீட்லயே பதுங்கி இருந்தாரு. எப்படி அப்படின்னா, கரூர் சம்பவத்துல Vijay அவர்கள் பனையூர்ல பதுங்கி இருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ அவருதான் Vijay க்கு ஆதரவாகவும் களமிறங்க போறதா இப்போ தகவல் வெளியாகி இருக்கு. இதனால நிர்வாகிகள் மூலமா அதுல இருந்து வெளியேற்றவும் பட்டார் நடிகர் கார்த்திக். இதனால இரண்டாயிரத்தி ஒன்பதுல அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சி அப்படின்னு தன்னோட சொந்த கட்சி ஒன்னா ஆரம்பிக்கிறாரு நடிகர் கார்த்திக். அப்பவும் சும்மா இல்லாம இரண்டாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஜெயலலிதா கிட்ட பேசிக்கிட்டு வெளியே வந்து அவர் வந்து முழு நிலா போல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாலிஷ் போட்டாலுமே இவருக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்கல. இதனால கோபம் அடைஞ்சு திமுகவுக்கு ஆதரவாகவும் ஒரு சில நாட்கள்ல செயல்பட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி பதினெட்டுல காங்கிரசுக்கு ஆதரவா என்ன ஒரு புது கட்சியும் தொடங்குறாரு. மனித உரிமைகள் காக்கும் கட்சி அப்படின்னு சொல்கிற கட்சி தான் காங்கிரசுக்கு ஆதரவா நடிகர் கார்த்திக் தொடங்கின அந்த கட்சி. இப்போ மறுபடியும் Vijay க்கு ஆதரவா இன்னும் ஒரு புது கட்சி தொடங்க போறாரா அப்படிங்கிற கேள்விதான் இப்போ உருவாகி இருக்கு. ஜாடிக்கேத்த மூடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரியே கரூர் சம்பவத்துல பனையூர் வீட்டுக்குள்ள அந்த பங்களாவுல மட்டுமே பதுங்கி இருந்த நடிகர் Vijay க்கு இப்போ ஆதரவா நடிகர் கார்த்திக் இறங்கிறது ஜார்டிக்கேத்த மூடி அந்த ஒரு டயலாக்குக்கு பொருத்தமானதாக தான் இருக்கும் அப்படின்னும் அரசியல் வட்டாரங்கள் சொல்லுது. இது ஒரு பக்கம் இருக்கா, இவங்க நடத்தின அந்த பொதுக்குழு கூட்டத்துல ஆரம்பத்துல இருந்தே கடைசி வரைக்கும் திமுகவை கடுமையா விமர்சனம் செய்யறது தான் அவங்களோட கோட்பாடா இருந்தது. ஆனா திமுகவை எப்படி விமர்சனம் செஞ்சாங்களோ அதே அளவுக்கு பாஜகவை விமர்சனம் செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இல்லாம ஒரு சாஃப்ட் கார்னர் பாஜக மேல காமிச்சிருந்தாங்க. இதனாலதான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்டிஏ கூட்டணிக்குள்ள எப்படியாவது விஜய அமித்ஷா அவர்கள் இழுத்துருவாரு அப்படின்னு திமுக, காங்கிரஸ், விசிகா இந்த வட்டாரங்கள் எல்லாமே சொல்லுது. அது மட்டும் இல்லாம விஜய் தலைகீழ நின்னு குதிச்சாலும் சரி, மண்ணுல பரண்டு உருண்டாலும் சரி, இவரை எப்படியாவது இழுத்துருவாங்க. அதாவது இன்கம் டாக்ஸ் மூலமாகவோ இல்ல சிபிஐ மூலமாகவோ இல்ல ஏதாவது ஒரு கஞ்சா கேஸ் போட்டுனா கூட விஜய என்டிஏ கூட்டணிக்குள்ள கண்டிப்பா இழுத்துருவாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா பாஜக, அதிமுக, பாமக இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப கடுமையானதா இருக்கும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட கருத்தாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் அது எப்படிங்க விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, அதே சமயத்துலதான் அதிமுகவுல எடப்பாடி எப்படி அந்த பதவியை விட்டு கொடுப்பாரு? இப்போ இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா விஜயோட எதிர்காலம் என்னாகிறது, இல்ல அப்படின்னா எடப்பாடியோட எதிர்காலம் என்னாகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பொதுமக்கள் கிட்ட இருந்துட்டு இருக்கு. எடப்பாடியோட எதிர்காலம் என்னாகும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது இப்போ அவருடைய காலம் யாரு காலம் மாத்தி மாத்தி பிடிக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கு. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தவெகவோட பொதுக்குழு கூட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அதிமுகவோட கூட்டமும் இன்னொரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதுல மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு பேசும்போது டிவில ஒரு பக்கமா தவெகவோட பொதுக்குழு கூட்டத்தோட தீர்மானங்கள் ஓடிட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதை பார்த்துட்டு அதுல விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனேயே இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே சோகமானதாகவும் அந்த சோகத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நீங்க யாருமே கவலைப்பட வேண்டாம், கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமா முடிக்கும், நல்ல ஒரு கூட்டணி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாவட்ட செயலாளர்களை ஆறுதல் படுத்திருக்காராமா. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணி விஷயத்துல நம்ம அசிங்கப்பட்டோம் இல்லையா, இதை யாருக்கிட்டையுமே வெளியே போய் சொல்லிடாதீங்க அப்படின்னும் செங்கோட்டையனை பத்தியுமே நீங்க வெளியே போய் பேசக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டிருக்காங்களாமா. செங்கோட்டையனை பத்தி நீங்க வெளியே போய் பேசக்கூடாது அப்படின்னு உங்களோட மாவட்ட செயலாளருக்கு சொல்லலாம், ஆனா செங்கோட்டையன் வெளியே போய் பேசாம இருப்பாரா? அவரு ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு போட்டு கிழிச்சு எடுத்திருக்காரு அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும். என்ன அப்படின்னா, கரூர்ல வேலுசாமிபுரத்துல தவெக சார்பில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் ஒரு பேசு பொருளா மாறும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெகவுக்கு ஆதரவா பேசிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட கூட்டத்துல தவெக கொடி பறந்த உடனேயே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்ன கதை எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ எப்படி நாரி கிடக்கு பாத்தீங்களா, ஒரு சின்ன பையன் உங்களை அசிங்கப்படுத்திருக்கான் கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிரஸ் மீட் போட்டு வெளுத்து எடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமிய. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட சொந்த கால்ல நடக்கணும், தவிழ்ந்து சாரி சாரி தவிழ்ந்து கிடையாது, யாரோட முதுகுலையுமே ஏறி பயணிக்க கூடாது அப்படின்னும் sengottaiyan அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செஞ்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, டிடிவி தினகரன் இவரை சந்திச்சுதான் sengottaiyan கட்சியை விட்டு நீக்கம் செஞ்சாங்க. அந்த நிலைமையில தான் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியே அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்தே அவர் வந்து சொல்லிக்கிட்டே வராரு. அந்த கருத்து தான் இப்போ திரும்பவும் அவரு மறுபடியும் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக திமுக அப்படின்னு சொல்லிட்டு காதல் படத்துல வரக்கூடிய அந்த பரத் மாதிரி சொன்னதையே திரும்ப திரும்ப இவர் ஒரு பக்கமா பேசிட்டு இருக்காரு. இப்படி இந்த கூட்டணி எங்க போய் முடியும் அப்படின்னு தெரியாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில சுத்திட்டு இருக்காங்க. யாரு எப்படி போனாலும் கடைசியில இவங்க எல்லாருமே என்டிஏ கூட்டணியில தான் போய் சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.